Tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின் இரண்டாயிரமாவது குடமுழக்கு விழா மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்தில் உள்ள தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான பரசலூர் வீரட்டேஸ்வரர் கோவிலில் நடைபெற்றது. அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு தர்மபுரம், மதுரை, வேளாக்குறிச்சி, செங்கோல், நாச்சியார்கோவில், பொம்மரபுரம் ஆதீனங்களின் சன்னிதானங்கள் பங்கேற்றனர். tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின் தொன்மையான திருக்கோவில்களை புனரமைத்து பாதுகாத்திடும் வகையில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு குடமுழக்குகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரமாவது குடமுழக்காக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் பரசலூர் அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோவில் குடமுழக்கு இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. பார்வதி தேவியான தாட்சாயினியின் தந்தையும் தீவிர சிவபக்தருமான தட்சன் தான் கொண்ட செருக்கின் காரணமாக தான் நடத்திய யாகத்தில் சிவபெருமானுக்கு வழங்க வேண்டிய அவிர்பாகத்தை வழங்காமலும் சிவனுக்கு அழைப்பு விடுக்காமலும் யாகத்தை நடத்தி சிவனை அவமரியாதை செய்ததால் சினம் கொண்ட சிவபெருமான் வீரபத்திரனை அனுப்பி தட்சனை சம்ஹாரம் செய்தார் என்பது புராணம். பல்வேறு ஐதீக பெருமைகளை கொண்ட பரசலூர் வீரட்டேஸ்வரர் கோவிலில் இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஆறு கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டன. கும்பாபிஷேக தினமான இன்று ஆறாம் கால யாகசாலை பூஜைகள் தர்மபுரம் ஆதீனம் உள்ளிட்ட ஆதீன கர்த்தர்கள் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. ஆறாம் கால யாகசாலை பூஜையில் பூர்ணாஹுதி மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையிலிருந்து புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து மேளதாள வாத்தியங்கள் முழங்க விமான கும்பத்தை அடைந்தனர். தொடர்ந்து மூலஸ்தான கோபுரம், ராஜகோபுரம், விமான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மூலஸ்தான கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.